வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தேசத்துரோகியாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கும் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் சிக்கல் நிலை பெறலாம். கடந்த காலங்களில் ரணில் விக்ரமசிங்க கூறியவற்றை பொதுமக்கள் கேட்கவில்லை என்றும் அவரை தேசத்துரோகி என்று தூற்றினார்கள் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜீர் அபேவர்தன அறிவிக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றாலும் தோற்றாலும் உண்மையை கூறும் தேசிய தலைவர் என்றும் 2001 சொன்னதைத்தான் இன்றும் சொல்கின்றார். 2001 கூறியவற்றை பொதுமக்கள் கேட்கவில்லை, தேச துரோகி என்று ஒதுக்கப்பட்டார். 2015ஆம் ஆண்டில் மீண்டும் சரி செய்து கொண்டு மீண்டும் 2019ஆம் ஆண்டு அவர் மாற்றம் வேண்டாம், வீதியில் விழுவீர்கள் என்று கூறினார். அதனையும் மக்கள் கேட்கவில்லை. சரியான பாதையை காட்டுவது நமது கடமை. அவ்வாறு சுட்டிக்காட்டிய பிறகும் மக்கள் ஏற்கவில்லை என்றால் மீண்டும் அதே நிலை பெறலாம். உலக வங்கி அறிக்கைக்கமைய 2022ஆம் ஆண்டு இலங்கை கடும் பொருளாதார நெருக்கடிக்கு சிக்கியதாகவும் நிலவிய பலவீனங்கள் காரணமாக 2020ஆம் ஆண்டு சர்வதேச சந்தை இழக்க வாய்ப்பு ஏற்பட்டது. எனவே 2022ஆம் ஆண்டாகும் போது அரசாங்கம் செலுத்த வேண்டிய கடனை செலுத்த முடியாதனால் வங்குரோத்து அடைந்த நாடாக அறிவிக்கப்பட்டது. இலங்கையின் பொருளாதார மீட்சி பாதையை எட்டியுள்ள போதிலும் பொருளாதார நெருக்கடியில் கடுமையான விளைவுகளை ஏழைகள், அச்சுறுத்தல்களுக்கு உள்ளான மக்கள் உணராமல் தடுப்பது மிக முக்கியம். மத்திய கிழக்கில் போர் பதற்றம் மிக தீவிரமான நிலை. எல்லையை நோக்கி பாயும் நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள். ஈரானின் தாக்குதல் தொடர்பில் இஸ்ரேலின் விசேட அறிவித்தார். தற்பொழுது ஈரான் நடத்தியிருக்கும் தாக்குதல் நிலைமை மிக அபாயகரமானது என்றும் தீவிரமானது என்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் அறிவிக்கின்றார். ஈரான் மண்ணிலிருந்து இஸ்ரேலின் மீது நேரடி தாக்குதல் நடத்தியுள்ளதை ஈரான் இஸ்ரேல் நோக்கி அனுப்பும் கொலையாளி ட்ரோன்கள் நாங்கள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றோம். இது மிக தீவிரமானது மற்றும் அபாயகரமானது. இஸ்ரேல் விமானப்படை விமானங்கள் வானில் எந்தவித அச்சுறுத்தல்களையும் எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்கின்றோம். இதேவேளை ஈரான் ஆளில்லாத விமானங்களை விடுவித்ததை தொடர்ந்து நாட்டின் பாதுகாப்பு அமைப்புகள் செயல்பாட்டில் வைக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவிக்கின்றார். இதே நேரத்தில் இஸ்ரேல் ஈரான் மோதலால் உலகப்போர் ஏற்படும் அபாயம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். தற்காப்பு அல்லது தாக்குதல் என்ற சூழ்நிலையில் நாங்கள் தயாராக இருப்பதாக இஸ்ரேல் தேசம் பலமான அரசாங்கம் என்று அறிவித்திருந்தாலும் ஈரான் நாட்டுக்கு ஆதரவாக ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஒரு விசேட அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் எல்லையில் அத்துமீறும் ஆளில்லாத விமானங்கள் சுட்டு வீழ்த்தும் வகையில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. மத்திய கிழக்கில் இந்த போர் பதற்றம் காரணமாக மீண்டும் எண்ணெய் விலையில் பாரிய நெருக்கடிகள் ஏற்படும். வயிற்றில் 75 போதை மாத்திரைகள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிக்கிய பெண்.
சர்வதேச கட்டுநாயக்க விமான நிலையத்தில் போதை மாத்திரைகள் உட்கொண்டு அவற்றை கடத்த முயன்ற வெளிநாட்டு பெண் ஒருவரை இலங்கை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பிரிவினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் 38 வயதான மடகாஸ்கார் நாட்டைச் சேர்ந்தவர். இவர் சுமார் 75 கொக்கைன் என்ற போதைப்பொருளை பக்கெட்டுகள் விழுங்கியதாக சந்தேகம் வெளியிடப்படுகிறது. இதன் மதிப்பு சுமார் 35 மில்லியன் ரூபாய். கொக்கைன் எனப்படும் போதைப்பொருள் மாத்திரைகள் வடிவில் சிறு பொதிகள் சுற்றி விழுங்கியுள்ளார். இதையடுத்து அவர் விழுங்கிய போதைப்பொருள் மாத்திரைகள் பிரித்தெடுப்பதற்காக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தமிழர்களுக்கு பொது வேட்பாளர் காலத்தின் தேவை ஸ்ரீதரன். தமிழர்களுக்கான பொது வேட்பாளர் காலத்தின் தேவை என்று வலியுறுத்தி இருக்கின்றார் ஸ்ரீதரன் அவர்கள். தமிழ் மக்களின் திடமான அரசியல் கொள்கைகளையும் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை தேர்ந்தெடுப்பது காலத்தின் தேவையாக இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வேண்டுகோள் வைக்கின்றார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது தமிழர்களின் தேசிய அபிலாசைகள் நிறைவேற்றுவதற்காக ஜனாதிபதி தேர்தலில் பல ஜனாதிபதி வேட்பாளர்கள் ஆதரவு வழங்கியிருக்கின்றோம். ஆனால் அவர்கள் தமிழ் மக்களின் அபிலாசைகள் நிறைவேற்றவில்லை. ஆதரவளித்த பலர் தோல்வியடைந்துள்ளனர். வெற்றி பெற்ற மைத்திரி உட்பட்டோர் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வை பெற்றுத்தரவில்லை. இதனால் நீண்ட அனுபவத்தின் அடிப்படையில் பெரும்பாலானவர்கள் மத்தியில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான கருத்து நிலவி வருகின்றது. தமிழ் வேட்பாளர் நிறுத்துவதன் மூலம் தமிழர்களுக்கான நீதி வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும், தமிழர்களுக்கான இறையாண்மை வேண்டும் என்பதை சர்வதேச ரீதியில் ஒரு செய்தியினால் சொல்ல முடியும். இந்தியாவின் ஆளுகைக்குள் கச்சத்தீவு இருந்தாலும் ஒப்பந்தத்தில் கச்சத்தீவு இலங்கைக்குரியது. வடக்கு கடற்தொழில் கச்சத்தீவில் தொழிலில் ஈடுபடுகின்றார்கள். தமிழ்நாட்டில் உள்ள சகோதரர்கள் ஈழத்தில் தொப்புள்கொடி உறவுகளை பாதிக்க விட மாட்டார்கள். எனினும் தமிழ்நாட்டில் நடைபெறும் தேர்தல் பிரச்சாரமானது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் ஸ்ரீதரன். யாழ்ப்பாணம் வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் ஆலய விசேட பூஜைகள். குரோதி வருட பிறப்பை முன்னிட்டு வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றுள்ளன. விசேட பூஜை வழிபாடுகள் இன்று காலை நல்லூர் ஆலயத்தில் இடம்பெற்றுள்ளது. பூஜைகளைத் தொடர்ந்து முருகப்பெருமான் உள்வீதி வலம் பற்று மற்றும் வெளிவீதி வலம் வந்து அடியவர்களுக்கு அருள் பாலித்துள்ளார். விபத்தில் 2 பெண்கள் பலி. கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த கார் காலியல ஸ்ரீவீர சக்தி விநாயகர் ஆலயத்தில் அருகில் வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. புத்தாண்டை முன்னிட்டு இன்று காலை கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த கார் விபத்துக்குள்ளாகியது. இந்த விபத்தில் 4 பேர் படுகாயமடைந்த நிலையில் பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இருவர் உயிரிழந்திருக்கின்றனர். 51 மற்றும் 62 வயதுடைய 2 பெண்களே உயிரிழந்துள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் பெண்ணின் நோயை ஜெபம் மூலம் குணப்படுத்த முயன்ற போதகர் மரணத்தின் காரணம் என்ன? ஜெபம் மூலம் மனநோயை குணப்படுத்தலாம் என்று மத போதகரால் அழைத்துச் செல்லப்பட்ட பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். யாழ்ப்பாணம் இளவாலை போலீஸ் பிரிவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
மனநோயினால் பாதிக்கப்பட்டிருந்த 38 வயதான பெண்ணை ஜெபம் மூலம் குணப்படுத்தலாம் என்று குறிப்பிட்டு போதகர் ஒருவர் அழைத்துச் சென்று தங்க வைத்திருந்ததாக அறிய முடிகிறது. பின்னர் உணவு நஞ்சானதாக குறிப்பிட்டு அந்த பெண் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். உயிரிழந்த பெண்ணின் பிரேத பரிசோதனை யாழ்ப்போதன வைத்தியசாலையில் இடம்பெற்று வருவதுடன் போதகரும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சித்திரை புத்தாண்டு வாழ்த்துச் செய்தி. புதுப்பித்தல் வாழ்க்கைக்கு புதிய நம்பிக்கை தரும் புதுப்பிப்புகளின் அடிப்படையில் நாடு, தேசம், உலகம் முன்னேற முடியும். புதிய சிந்தனைகளில் புத்தாக்கம் பிறக்கும் ஜனாதிபதி விக்ரமசிங்க தனது சித்திரை புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிடுகின்றார். புதிய வருடம் பிறத்தல், புதிய நாட்காட்டி, பருவத்துக்கு பருவம் ஏற்படும் புதிய மாற்றங்கள் உலக மக்களுக்கான வாய்ப்புகளை புதுப்பிக்கின்றன. இது புதுப்பித்தலுக்கு பின்னால் மற்றும் ஒரு மிக முக்கிய விடயம் உள்ளது. அதுவே சமூக ஒற்றுமை, ஒருமைப்பாடு என்றும் தமது புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டிருக்கின்றார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. திருக்கோணேச்சரத்தின் 3 பெரும் ஆலயங்கள் போர்த்துகீசர் படையெடுப்பில் அழிக்கப்பட்டு இன்றுடன் 400 வருடங்கள் பூர்த்தி. 400 வருடங்களுக்கு முந்தையே இதே போன்றதொரு புது வருட நாளில் இந்த செயல் முன்னெடுப்பை தொடங்கியிருந்தார்கள் போர்த்துகீசர்கள். திருக்கோணேச்சரம் எங்களுடையது என்பது இப்போது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் 400 வருடங்களுக்கு முன் இந்த கோணமலை முழுவதும் எங்களுடையதாக இருந்தது என்பதை சொல்வதுதான் இந்த முன்னெடுப்பின் முக்கிய நோக்கம். பழைய கசப்பான வடுக்களை மறந்த தமிழர் என்ற இந்த தமிழ் புத்தாண்டில் ஒன்றிணைவோம். வரலாறுகளைத்தான் நாம் இருப்புக்களின் அத்திவாரம். தொன்மையான திருக்கோணேஸ்வர ஆலயம் போர்த்துகீசரால் இடித்தளிக்கப்பட்டு இன்றுடன் 400 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. 1624ஆம் ஆண்டு சித்திரை வருட பிறப்பான இன்றைய இதே நாளில் பூசை நடைபெற்றுக் கொண்டிருந்த போது போர்த்துகீச படைகள் உள்நுழைந்து 1000 ஆண்டுகள் பழமையான ஆயிரங்கால் மண்டபங்களை கொண்ட ஆலயத்தை உடைத்து அங்கிருந்த பொன் பொருட்களை சூறையாடி பலரை கொன்று குவித்தனர். பின்னர் அங்கு உடைக்கப்பட்ட ஆலயங்களில் கற்களை கொண்டு கோட்டை சுவர்களையும் அமைத்திருந்தனர். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கிடைத்த நவீன பேருந்துகள். கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து விமானத்துக்கு பயணிகளை ஏற்றிச் செல்வதற்கு ஸ்ரீலங்கா விமான சபையின் தரைக்கட்டுப்பாட்டு பிரிவு 3 அதிநவீன பேருந்துகள் கையளிக்கும் நிகழ்வு இன்றைய தினம் ஸ்ரீலங்கன் விமான சபை நிறுவன வளாகத்தில் இடம்பெற்றது. சுமார் 5 வருடங்களாக பாரிய தேவையாக இருந்த பேருந்துகள் முதல் கட்டமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சேவையில் ஈடுபட்டுள்ளன. 14 மீட்டர் நீளமும் 2.7 மீட்டர் அகலமும் கொண்ட இந்த பேருந்துகள் கட்டுநாயக்க விமான நிலையம் மற்றும் அதன் விமான பயணிகள் சேவை, குடிவரவு சேவை ஆகியவற்றின் தேவைகளுக்கு ஏற்ப சீனாவில் சைனா இன்டர்நேஷனல் மரைன் கொள்கலன் நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்த பேருந்துகள் ஏர் கண்டிஷன் முறைக்கென தனி என்ஜினும் உள்ளது. 77 பயணிகள் பயணம் செய்ய வசதி கொண்ட இந்த பேருந்துகளில் ஓட்டுநர் அதில் பயணிக்கும் பயணிகளுக்கு தகவல் தொடர்பு வசதியும் இருக்கிறது. அது மட்டுமன்றி மாற்றுத்திறனாளிகள் பேருந்தில் செல்ல சக்கர நாற்காலிகளும் வழங்கப்படுகின்றன. நீர்த்தாங்கி கவிழ்ந்து விழுந்ததில் 3 வயது சிறுமி உயிரிழப்பு.
அரலங்கவில் இருக்கும் பிரதேசத்தில் பிளாஸ்டிக் தண்ணீர் தாங்கி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் சிறுமியொருவர் உயிரிழந்திருக்கின்றார். ருகுணகம பிரதேசத்தில் வசித்து வந்த 3 வயது சிறுமியை உயிரிழந்திருக்கின்றார். கழிவறையில் இருக்கும் தண்ணீர் தொட்டிக்கு கீழே இருந்த தண்ணீர் குழாயில் நீராடி கொண்டிருந்த போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. சிறுமியின் உடலில் நீர் தாங்கி வீழ்ந்த நிலையில் பொலன்னறுவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். பொலன்னறுவை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டிருப்பதோடு பிரேத பரிசோதனை இன்று இடம்பெற இருப்பதாகவும் அதிகாரிகள் அறிவிக்கின்றனர். தமிழர்கள் தேர்தலை முற்றாக புறக்கணிக்க வேண்டும் கஜேந்திரன். ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைகள் இடம்பெற்று வருகின்ற நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கில் வாழும் தமிழர்கள் தேர்தல்களை முழுமையாக புறக்கணிக்க வேண்டாம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராஜ கஜேந்திரன் வேண்டுகோள் வைக்கின்றார். ஜனாதிபதி தேர்தல் பொது வேட்பாளர் பகிஷ்கரிப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது பொது வேட்பாளர் நிறுத்துவது பகிஷ்கரிப்பு தொடர்பாக வாத பிரதிவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 75 வருடங்களாக ஆட்சிக்கு வந்த பேரினவாத தலைவர்கள் ஒருபோதும் தமிழ் மக்களுடைய நலன் தொடர்பில் விசேட கருத்தில் கொண்டு கொள்ளவில்லை. ஆட்சியாளர்கள் மக்களுடைய வாக்குகளை பெற்று தேர்தலில் வெற்றி பெறுவதை முதன்மை இலக்காக கொள்கின்றனர். சிங்கள ஆட்சியாளர்கள் தமிழ் மக்களுடைய உரிமைகளை அங்கீகரிப்பதற்காகவோ அவர்களை சுதந்திரமாக வாழ விடுவதற்கு தயாராக இல்லை. தமிழர்கள் ஜனாதிபதி தேர்தலில் முற்றாக விலகியிருப்பதன் மூலம் தமிழ் மக்கள் தமக்கான உரிமையை நிலைநாட்ட முடியும் என்பது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நிலைப்பாடு. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியதை அடுத்து ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை விசேடமாக கூடுகின்றது. ஈரான் நடத்தியுள்ள வான்வெளி தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் அவசர கூட்டத்தை கூறியதற்கு ஐக்கிய அமெரிக்க நாடுகளும் மற்றும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையும் இன்று கூட உள்ளன. இதன் அடிப்படையில் 15 நாடுகளின் பிரதிநிதிகள் கொண்ட சபை நியூயார்க் நேரப்படி இன்று காலை 4 மணிக்கு கூடியிருந்தனர். கடுமையான அத்துமீறல்களுக்கான ஈரானை கண்டித்து உடனடியாக ஈரானிய புரட்சி காவலர்கள் படையை ஒரு பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஐக்கிய நாடுகள் சபைக்கான இஸ்ரேலிய தூதுவர் வேண்டுகோள் வைத்திருந்தார். இந்த தாக்குதல் உலகளாவிய அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு தீவிர அச்சுறுத்தலாக விளங்கும். ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் கருத்து வெளியிடும் போது பதற்றம் அதிகரிப்பதை தவிர்க்க இஸ்ரேலும் ஈரானும் மிகுந்த கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். சிரிய தலைநகர் டமாஸ்காவில் இருக்கும் தனது தூதரக வளாகத்தில் கடந்த 1ஆம் திகதி வான்வழி தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஈரான் இஸ்ரேலுக்கு எதிராக வான்வழி தாக்குதலை தொடங்கியது. இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியதாக தெஹ்ரான் குற்றம் சாட்டிய போதும் டெல் அவிவ் அதிகாரப்பூர்வமாக அந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதே நேரத்தில் இஸ்ரேல் மீது தாக்குதலை வரவேற்று ஈரான் தலைநகர் தெஹ்ரான் நகரில் மக்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். இஸ்ரேல் மீது ஈரான் ட்ரோன் தாக்குதலை நடத்தியதன் காரணமாக இரண்டு நாடுகளுக்கிடையில் பதற்றமான சூழல் நிலவுகிறது. இதே நேரத்தில் பல்வேறு சர்வதேச விமான போக்குவரத்துகளும் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஹாமாஸ் படை மீது குறிவைத்து பாலஸ்தீன மக்கள் வாழும் காசா மீது இஸ்ரேல் படையெடுத்துள்ளது. இந்த போரில் பல ஆயிரக்கணக்கான பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர்.
இற்று வரைக்கும் கணக்கெடுப்பின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 35,000 பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த நிலையில் இஸ்ரேல் மீது ஈரான் சண்டையை தொடங்கியுள்ளது. சிரியாவில் இருக்கும் ஈரான் தூதரகம் தாக்கப்பட்டதை கண்டித்து இந்த தாக்குதல் அரங்கேறியிருக்கிறது. ஈரான் தூதரகம் தாக்கப்பட்டதற்கு இஸ்ரேல் பொறுப்பேற்கவில்லை, நிராகரிக்கவும் இல்லை. இதையடுத்து ஈரான் நாட்டிலிருந்து இன்று அதிகாலை நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் இஸ்ரேலை குறிவைத்து அனுப்பப்பட்டன. இஸ்ரேல் மீதான தாக்குதலை வரவேற்கும் விதமாக ஈரான் தலைநகர் தெஹ்ரான் நகரில் மக்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடியும் உள்ளனர். இந்த சண்டையில் அமெரிக்கா தலையிடக்கூடாது என்று ஈரான் எச்சரிக்கையும் வழங்கி வருகிறது. ஈரான் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்தும் என்று இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் இஸ்ரேல் அப்படியொரு தாக்குதலை மேற்கொண்டால் அடுத்த தாக்குதல் மிக பயங்கரமானதாக இருக்கும் என்று ஈரான் தற்பொழுது விசேட அறிவிப்பொன்றையும் விடுத்துள்ளனர். நன்றி.